வணக்கம்மா.
வாமா ராதா, என்ன திடீர்னு வந்திருக்க?
ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு என்ன வர சொல்லி ராஜா லெட்டர் எழுதியிருந்தாரு.
உள்ளதான் இருக்கேன் போமா. நான் ருக்கு டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு வந்துடுறேன்.
எத்தனாவது மாசம்?
7வது மாசம்.
சரிம்மா.
வாங்க ராதா. என்னமோ 4 லெட்டர் எழுதி வர சொன்னா அம்மா சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமா, வெள்ளிக்கிழமை காலையில நான் உங்க வீட்டுல அவசியம் இருக்கணும்னு நீங்க தானே எனக்கு எழுதிருந்தீங்க.
நான் எழுதலையே.
அப்படின்னா இந்த லெட்டர் யார் எழுதினது?
நான் தான் எழுதினேன்.
சொல்லு.
நீங்க படிச்சவங்க, நியாயம் தெரிஞ்சவங்க, உங்களை கூப்பிட்டாதான் அவர் மனசுல உள்ளதை கேட்டு சொல்லுவீங்கன்னு அவர் எழுதின மாதிரி நான் எழுதி உங்களை வரவழைச்சேன். நீங்களே கேளுங்க, உங்க மனசுல உள்ளதை சொல்லுங்க மாமா. இன்னைக்கு நீங்க தப்பிக்கவே முடியாது.
நீ முதல்ல வீட்டுக்கு போ.
நான் ஏன் போனோம்? இங்க இருந்து ஒரு அடி கூட நகர மாட்டேன். நான் அப்படி ஓரமா நின்னுக்கிறேன், நீங்க ராதா மட்டும் சொல்லுங்க.
வீட்டுக்கு போன்னு சொல்றேன்ல.
கண்ணம்மா, நீ வீட்டுக்கு போ. ராஜா கிட்ட பேசுறத நான் உன்கிட்ட சொல்லாம இருப்பேனா? போ.
நீங்க சொல்றீங்கன்னு போறேன், ஆனா வீட்டுக்கு போக மாட்டேன். பக்கத்துல இருக்கிற கோயில்ல உட்கார்ந்துருக்க, நீங்க கேட்டு வந்து சொல்லுங்க. மாமா பேசுறதா பேசுறீங்க, கதவு சாத்திட்டு பேசுங்க, யார் காதுலயும் விழுந்துட வேண்டாம்.
ராஜா, என்ன இதெல்லாம்? உண்மையாவே நீங்க கண்ணம்மா வெறுக்கிறீங்களா? என்னால இதை நம்பவே முடியல.
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல.
அப்படி என்ன சூழ்நிலை?
என் பங்காளிங்களை பகச்சுக்கிட்டு அந்த வாத்தியார் ரகுவுக்கும் என் தங்கச்சி சந்திராவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத சத்தியமா கொடுத்துட்டேன். அதுக்கான ஏற்பாட்டை நான் பண்ணிட்டேன்.
அதோட பின்விளைவை கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா?
நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன். இந்த கல்யாணம் மட்டும் நடந்துருச்சுன்னா என் பங்காளிங்க சாதாரணமா விட்ட மாட்டாங்க, வெட்டு குத்துன்னு இறங்குவாங்க. அதுல என் உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம். ஆனா அதை பத்தி கூட நான் கவலைப்படல. அப்படி ஒரு அசம்பவம் நடந்துட்டா அவ என்ன மறந்துட்டு வேற ஒரு புது வாழ்க்கை அமைச்சுக்கிட்டு மேலதான் அவ என்ன வெறுக்கிறமா நடந்துக்கிறேன். பொண்ணுங்கிறவ காலம் பூரா மங்களகரமா வாழணும்னு நான் நினைக்கிறது தப்பாராதா? ஒருத்தனுடைய அழிவு கண்ணுக்கு தெரியும் போது அவன் தன்னை நம்பி இருக்கணும் சேர்த்து அழிச்சிடாம அவங்கள கரை சேர்த்து விட்டலாம் நினைக்கிற தப்பா?
Radha எல்லா விவரத்தையும் என்கிட்ட சொன்னாங்க. சந்திரா கல்யாணத்தை நீங்க தான் நடத்தி வைக்க போறீங்கிற விஷயம் எனக்கு இப்பதான் தெரிஞ்சது. என் வாழ்க்கை தான் முக்கியம் நினைச்சு சந்திரா கல்யாண விஷயத்துல உங்களை தலையிட வேண்டாம்னு நான் சொல்ல மாட்டேன். அவளோட ஆசை நிறைவேறக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு நான் கல் நெஞ்சக்கார இல்ல மாமா. மாமா, அடுத்த ஜென்மத்திலையும் நான் உங்க அத்தை மகளா பொறக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். அப்பவாவது நீங்க என்ன கட்டிக்குவீங்களா?
ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
இந்த கண்ணம்மா பிறந்ததே உங்களுக்காக தான். உங்க உயிர் பிரிஞ்சா அடுத்த நிமிஷமே நானும் செத்து போயிருவேன் மாமா.
உனக்கு பொண்ணு இருக்கா?
இல்ல.
தப்பிச்ச. உனக்கு இருக்கா?
இல்ல.
உனக்கு உன் தங்கச்சியை ரோட்ல போறவன் யாராவது லவ் பண்ணா அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவியா?
ஒரு தங்கச்சி இருக்கு. அது எப்படி முடியும்?
எலிமெண்டரி ஸ்கூல்ல வேலை பாக்குற உனக்கே அப்படி தோணுச்சுன்னா அந்த கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க இந்த பிச்சைக்கார பயலுக்கு எப்படியா பொண்ணு கொடுப்பாங்க? இன்னும் 10 நாள்ல மரியாதை அந்த ஊரை விட்டு போகல, அந்த பொண்ணை சேர்ந்தவங்க உன் கையும் காலும் எடுக்கிறதா முடிவு பண்ணிருக்காங்க.
நீங்க எதுக்காக பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு போறாங்க? பணம் போறேன்.
அது சார், அது சார்,
வாங்க சார்.
எங்க அண்ணன் வந்தாங்களாமே, என்ன சொன்னாங்க?
10 நாளைக்குள்ள நான் இந்த ஊரை விட்டு போகணுமா?
போகல என்ன?
கையை காலை வெட்டிடுவேன்னு பயமுறுத்திட்டு போயிருக்காங்க.
அவங்க சொன்ன மாதிரியே நீங்க இந்த ஊரை விட்டு போறீங்க தனியா இல்ல, என் தங்கச்சி கழுத்துல தாலியை கட்டி தம்பதிகளா போறீங்க.
சார்.
அதுக்கு நான் பொறுப்பு.
Thank you sir, thank you very much.
உன் காதல் விவகாரம் எதிர்த்த விட்டு கூட தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா நீ எதிரி வீட்டுக்கே தெரியப்படுத்திட்டியா?
ஐயோ அம்மா, ஐயோ அடிக்காதீங்க அண்ணா, அடிக்காதீங்க. ஐயோ
ஏ தங்கராசு, தங்கராசு, காளி போன் தங்கி சந்திரா போட்டு அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கான். இந்நேரம் பெல்ட்டா பிஞ்சு நேரம் போயிருக்கு.
ஏய், இப்ப நீ எதுக்கு போற? அண்ணா என்ன விடு.
வேண்டாம் ராஜா, நீ உள்ள போ.
அம்மா, அவங்க அடிச்ச தங்கச்சி கொன்றுவாங்கம்மா.
நீ அங்க போனா இன்னும் 2 அடி அதிகமா தான் விழும்.
விடுமானே. அம்மா சொல்றேன் கேளு. அண்ணே, என்ன விடு.
வேண்டாம் ராஜா.
அண்ணே, ஏம்மா விட போய் படி.
ஏய், ஒரு விஷயத்தை ஞாபகத்துல வச்சுக்க. அவன் மட்டும் உன் கல்யாண விஷயத்துல தலையிட்டான், ஜெயில இருந்து வரப்போற அவங்க அப்பனுக்காக தீட்டி வச்சிருந்தே அருவா, அது தங்கராஜையும் உன்னையும் வாத்தியாரையும் சேர்த்து விட்டோம். ஜாக்கிரதை. லவ் இல்ல.
மாமா எடுத்துக்கலாமா?
இந்த புடவை உங்களுக்கு எடுப்பா இருக்காதுமா.
பரவாயில்ல, இதையே கொடுங்க.
சரிங்க.
சந்திராவுக்கு கூரைப்புடவை எடுக்கிற அளவுக்கு வந்துட்டோம். ஆனா அவங்க கல்யாணத்தை எப்படி நடத்தி வைக்க போறோம்னு நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு மாமா.
விளைவு என்னன்னு தெரிஞ்சுதானே இந்த காரியத்துல நம்ம இறங்கியிருக்கோம்.
நான் பயப்படுறது நம்ம உயிருக்கு ஆபத்து வந்துருமோங்கிறதுக்காக இல்ல மாமா. நீங்க யார வாழ வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க உயிருக்கு ஆபத்து வந்துடாம அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு ஏதாவது யோசனை பண்ணக்கூடாதான்னு தான் கேக்குறேன்.
ஏண்டா முள்ளம்பண்ணி தலையா, நீ கொடுத்த பிளான் என்னடா இப்படி ஆகி போச்சு?
எப்படி ஆயிப்போச்சு?
முழு தேங்காயை நாய் ஊட்டிட்டு போற மாதிரி இந்த சொத்தை எடுத்துக்கிட்டும் போக முடியல, அனுபவிக்க முடியல.
நீங்களும் அந்த கிழவனை கட்டில ஒன்னா தானே படுக்கிறீங்க?
ஆமா,
கட்டி புடிச்சு முத்தம் கொஞ்சம் மாதிரி கழுத்தை புடிச்சு நெரிச்சிருங்க.
நான் ஏதோ சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டு அப்பப்ப ஜெயிலுக்கு போய் வந்துட்டு இருக்கிறேன். என்ன ஒரே அடியா தூக்கல தொங்கலான்னு முடிவு பண்ணிட்டியா?
சுப்பிரமணி,
அப்பே, அப்பே,
என்ன சுப்பிரமணி, இவன் ஏன்டா தண்டசோரை சாப்பிட்டுட்டு இங்கேயே சுத்திக்கிட்டு அலையறான்?
பே, பே,
அனுப்பிச்சிட வேண்டியதானே?
பே, பே,
பஸ் செலவுக்கு 5 10 கொடுத்து அனுப்பிச்சிடலாம்.
பே, பே, ஊ, ஊ, ஊ.
வணக்கம் தாத்தா.
வணக்கம்.
உங்க உடம்பு குணமாயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
எல்லாம் என் பேர வந்த நேரம்.
ஆமாமா, இல்லனா சக்கரை வியாதி இருக்கிற நீங்க ஜாங்கிரி சாப்பிட்டு பிழைக்க முடியுமா? போலாம் போலாம்.
என்னையா கிளி பேசுது?
நாக்க உரிச்சிட்டேன்ல, அதான் பேசுது.
ஓஹோ, அப்ப என் பேரனுக்கு நாக்க உரிச்சிட்டா பேச்சு வந்துருமா?
அட உரிச்சுதான் பாருங்களேன். ஐயோ
நில்றா டேய், ஏன் நாக்கியா உரிக்கிற? தோலை உரிக்க படுவா.
சொத்து வருதுல, நாக்கு போனா பரவாயில்ல.
சொத்து வருதா? அதான் எதிரில நாய் வருது பாரு, கடிச்சு போடுடா டேய்.
ஐயோ
சந்திராவுக்கும் வாத்தியாருக்கும் இன்னைக்கு கோயில்ல கல்யாணம் நடக்க போகுது.
அலிப்பே, நாகப்பே, உங்களைத்தான் பார்த்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல வந்தப்ப. என்னையா? உங்க தங்கை சந்திராவுக்கு வாத்தியார் ரகுவுக்கு நம்ம ஊர் கோயில்ல கல்யாணம் நடக்க போகுதான்.
அண்ணி, கல்யாணி,
என்னங்க இங்கதானே இருந்தா, எங்க போனா தெரியலையே.
எங்கடி சந்திரா? எங்க போனா தெரியலையா? வாங்க வெளியே போலாம்.
காளியப்பன், என்ன இதெல்லாம்? யார தேடிட்டு இருக்கேன்?
இங்க ஏதாவது கல்யாணம் நடந்துச்சா?
நடந்தது.
பொண்ணு மாப்பிள்ளை எங்க?
பொண்ணு மாப்பிள்ளையா? சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடந்தது, அதுதானே சொன்னேன்.
என்னங்க நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போயிட்டீங்க. எங்களுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. கடைசியில சந்திரா மாடியில படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கு.
நீங்க இப்படி போனீங்க, இறங்கி வர்றா.
ஏய் தங்கராசு,
உன்னதான் எங்க போய் இப்போ?
என்னடா இவ்வளவு கலாட்டாவும் காரணம் தங்கராசு போய் தானே. அவனை தூக்கி போட்டு மிதி வச்சு வந்துடுறேன்.
அவசரப்படாத. இப்ப நம்ம கலாட்டா பண்ணோம், நடக்காத கல்யாணத்தை கூட நடந்ததா சொல்லி நம்மள தலை குணம் வச்சிருவான். வதந்தி வதந்தியா வரட்டும், போடலாம்.
ஏய், நான் விளையாட அவன.
ராஜா, என்னடா அது? சந்திரா கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறாங்க, ஆகலேங்கிறாங்க. ஊருல ஒரே பரபரப்பா இருக்கு. நீ பாட்டுக்கு இங்க உட்கார்ந்துட்டு இருக்க.
கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர்.
நான் கேட்ட கேள்விக்கும் நீ இப்ப சொல்ற பதிலுக்கும் சம்பந்தமே இல்லையே. எனக்கு ஒண்ணுமே புரியல போ.
அம்மா, இது நாமக்கல் கவிஞருக்கு முன்னாலே தெரிஞ்சதுனாலதான் அவர் அப்பவே எழுதி வச்சுட்டாரு. உங்களுக்கு எல்லாம் போக போகத்தான் தெரியும். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர்.
ஏண்டா கீரி புள்ள தலையா, ஜெயில உண்டை கட்டி தின்னதை மறந்துட்டியா? இப்ப கொத்தோட திராட்சைய குதிச்சு குதிச்சு திங்கிறீங்களோ? நிறைய திராட்சை மாதிரியா?
இங்க பாருங்க, நரிகிரின்னு அனாவசியமா பேசாதீங்க. எங்க பரம்பரை நல்ல பரம்பரை, சொந்த ஊரு ராஜபாளையம்.
இன்னொன்னுக்கு ராஜபாளையம் தான்.
யாரு?
இவ்வளவு உயரமா இருக்கும், இவ்வளவு நீளமா இருக்கும், புடிச்சதுன்னா லப்புன்னு இங்கதான் பிடிக்கும்.
விளையாடுறீங்க.
ஆமா, இவர் பெரிய மாமா, நான் மச்சான். விளையாடுறதுக்கு எட்டி போடா ஜெயில இருந்த நாய.
ஆமா, நீங்க மட்டும் மைசூர் மகாராஜா பேலஸ்லயா இருந்தீங்க.
பேசாத பஞ்சத்.
பெரியவர் கீழே கூப்பிடாருங்க.
எதுக்குடா கிளம்பு கூப்பிட்டா? கூட யாராவது இருக்காங்களா?
இருக்காங்களே.
நல்லா இது வரைக்கும் மிஷின் போட்டு முடி வெட்டி போலீஸ் லெவல்ல.
போலீஸ்னா எனக்கு தெரியுமே.
ஆமாமா, எனக்கு முன்னாலே 2 தடவை போயிட்டு வந்தவனாச்சே, உனக்கு தெரியாதா? டேய், திராட்சை திங்கிற ஞாபகத்துல என்ன வம்புல மாட்டி விட்டுறாதடா.
அதெல்லாம் இல்ல, நல்ல சுபகாரியம் வாங்க.
சுபகாரி.